Hi friends, how are you? இன்றைக்கி Palavithamaana Samayalல நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்க்கலான்னா, தேங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ஒரு தேங்காய் எடுத்து துருவி வச்சுருக்கிறேங்க. மிக்சியில் ரெண்டு சுற்று சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெண்டு சுற்று சுற்றி வச்சுருக்காங்க. நீங்கள் துருவுன்னா துருவி எடுத்துக்கலாங்க. அதில் கொஞ்சம் தேங்காய் எடுத்துருக்கேங்க. இதை வந்து வறுத்து அரைக்கணுங்க. வரமிளகாயும் தேங்காய் இது கூட ஜீரகம் என்னென்ன போடுறோன்னு பார்க்கலாங்க. இதை வந்து தாளிச்சு விட்றக்குங்க. இப்போ அடுப்பத்தை வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பத்தை வச்சு பாத்திரம் வச்சாச்சுங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க, அது வறுக்கிறதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இதில் வந்து உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, ஜீரகம் கொஞ்சங்க ஒரு அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் வந்து இதை நல்லா வறுத்துக்கலாங்க. இதில் வந்து ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பேருக்கு அளவாக தாங்க செய்கிறேன், அதனால் ஒரு வரமிளகா போதுங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவும் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சாதம்னா நம்ம தேங்காய் நிறைய எடுத்துருக்கோங்க. இதில் சும்மா கொஞ்சம் தான் எடுத்துருக்குறேங்க நான். இதை நல்லா வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. இப்போ அதே பாத்திரத்தை வச்சுருக்கோங்க. தேங்காய் சாப்பாடு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து கடுகு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது பொரிஞ்சிருச்சுங்க. இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகா, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இதில் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காவை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. சாப்பாட்டில் உப்பு இருக்குங்க, கொஞ்சம், நிறையா இல்லைங்க, கொஞ்சமாக.
வரமிளகா, தேங்காய், ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாத்தையும் வறுத்து வச்சுருந்தேன்லங்க. இதெல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை அதில் சேர்த்துக்கலாங்க. இதை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சாப்பாடு போட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் எலசான தேங்காய்ங்க. முத்துன தேங்காய்னா கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். கொஞ்சம் எலசான தேங்காய்னால உதிரி உதிரியாக இல்லைங்க. அதனால நான் இதுலேயே சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் சாப்பாடு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் சாப்பாடு சேர்த்துக்கலாங்க. சாப்பாடு நல்லா கிண்டிக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிண்டுங்க. நான் உங்களுக்கு நல்லா ஃபுல்லாக கிண்டிட்டு காட்டுறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலரியாச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. தேங்காய் சாப்பாடு ரெடிங்க. ரெண்டு பேர்த்துக்கு செஞ்சுருக்கேங்க. நீங்கள் வந்து எத்தனை பேர்த்துக்கு செய்யணுமோ அதுக்கேற்ற அளவாக நீங்கள் வந்து தேங்காய் எடுத்து செஞ்சுக்கோங்க. தேங்காய் சாதம் ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மத்தியானம் லஞ்சுக்கு டிஃபன் பாக்ஸில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸே காலி ஆயிருங்க. ஏன்னா அந்த மாதிரி இருக்குங்க. டேஸ்ட் நல்லா இருக்குங்க தேங்காய் சாதம். தேங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் வந்து எல்லா பொரியல்லையும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சாதம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டிடுங்க. பாய். அடுத்த வீடியோல வரோம்.